டாக்டர் சின்னையா, டாக்டர் சின்னையா.
என் சொந்தக்காரர்கள் வந்து பாக்குறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமை. இனத்தை நம்பி இருக்கிறோம், நம்மளுடைய பலத்தை நம்பி இருக்கிறோம். என்னுடைய தம்பிகளையும் என் தங்கைகளையும் நம்பி இருக்கின்றேன். அருள் எம்எல்ஏ, சிவகுமார் எம்எல்ஏ இருக்கிறார். இவெல்லாம் எவ்வளவு சண்டை போட்டு பார்த்தாங்க. நாங்க கேட்கறது இந்த பிள்ளைங்க படிக்கணும், இந்த பிள்ளைங்க வேலைக்கு போகணும். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் அதெல்லாம் முடியாது, நான் கொடுக்க மாட்டேன். இந்த ஊர் உள்ள யாராவது திமுக கரை வெட்டி கட்டிட்டு வந்தாங்கன்னா எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி என் ஊர் உள்ள வராதே, நீ போ, வெளியில போ. அதனால நான் சொல்றேன், இந்த தேர்தல் மான மரியாதை நமக்கு இடஒதுக்கீடு கிடைக்கின்ற தேர்தல். இந்த தேர்தலில் பாட்டாளி கட்சி வெற்றி பெற்றாக வேண்டும். வெற்றி பெற்று அடுத்த மாதமே பயந்து போய் ஸ்டாலின் அவர்கள் நமக்கு இடஒதுக்கீடு வழங்கினார்.